வணக்கம். இது ibc தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
சஜித்தும் அனுரவும் தனித்தனியாக தமிழரசு கட்சியுடன் யாழில் சந்திப்பு. தேர்தலை இலக்காக கொண்டு கலந்துரையாடல். tamilar தாயகத்தில் தொடரும் காணி அபகரிப்பு. வவுனியாவில் வனவள திணைக்களத்தின் காணி அளவீட்டுக்கு மக்கள் எதிர்ப்பு. பதிமூன்றாம் திருத்தம் தொடர்பான சஜித்தின் கருத்துக்கு கரு ஜெயசூரிய ஆதரவு. tamil மக்கள் சரியாக பயன்படுத்த வேண்டும் எனவும் கோரிக்கை. இந்திய வரலாற்றில் முதல் முறையாக இஸ்லாமியர்களற்ற மத்திய அமைச்சரவை. மத சிறுபான்மையினர் மீதான ஒடுக்குமுறை குற்றச்சாட்டுக்கு மத்தியில் புதிய நியமனங்கள். காசா மீதான போர் நிறுத்த முன்மொழிவுக்கு ஐநா பாதுகாப்பு பேரவை அங்கீகாரம். அர்த்தமற்ற பேச்சுகளுக்கு தயாரில்லை என்கிறது இஸ்ரேல்.
இனி விரிவான செய்திகள். இலங்கையில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் ஸ்ரீலங்காவின் இரண்டு பிரதான எதிர்க்கட்சித் தலைவர்கள் யாழ்ப்பாணத்திற்கு பயணம் மேற்கொண்டு இலங்கை தமிழரசு கட்சியை சந்தித்துள்ளமை வடக்கு அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த வகையில் இன்று காலை இலங்கை தமிழரசு கட்சியை தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க சந்தித்து கலந்துரையாடியுள்ளார்.
இலங்கையில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் ஸ்ரீலங்காவின் இரண்டு பிரதான எதிர்க்கட்சித் தலைவர்கள் யாழ்ப்பாணத்திற்கு பயணம் செய்துள்ளனர். ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் வடக்கில் உள்ள பாடசாலைகளுக்கு நவீன வகுப்பறைகளுக்கான உபகரணங்களை வழங்கி வரும் நிலையில் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசநாயக்கவும் யாழ்ப்பாணத்திற்கு பயணித்துள்ளார். இவர் இன்று காலை இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராசா தலைமையிலான குழுவினரை கட்சியின் தலைமையகத்தில் சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் சார்பில் அதன் தலைவர் அனுரகுமார திசநாயக்க மற்றும் கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான பிமல் ரத்நாயக்க, ராமலிங்கம் சந்திரசேகரன் உட்பட பலரும் கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது ஜனாதிபதி தேர்தல் உட்பட சமகால அரசியல் நிலைமைகள் என பல்வேறு விடயங்கள் குறித்து கலந்துரையாடப்பட்டுள்ளன. தேசிய மக்கள் சக்தியுடனான சந்திப்பு திருப்திகரமானதாக அமைந்திருந்ததாக நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் கூறினார்.
முன்னேற்றகரமான பேச்சுவார்த்தை இது என்று நாங்கள் இதனை வர்ணிக்கலாம். எல்லா விடயங்களுக்கும் தீர்வு கண்டுவிடவில்லை. ஆனால் ஒரு ஆரம்ப சம்பாஷணை என்ற வகையிலே ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளக்கூடிய வண்ணமான ஒரு உரையாடல் இடம்பெற்றிருக்கிறது.
நம்பிக்கை தருகிற ஒரு உரையாடல். நீங்கள் கேட்ட பல கேள்விகள் சம்பந்தமாக நாங்கள் பேசியிருக்கிறோம். அவை அவற்றை எல்லாவற்றையும் பற்றியும் பேசியிருக்கிறோம். ஒரு முற்போக்கான சிந்தனையுடைய இடதுசாரி இயக்கம் என்ற வகையிலே அவர்களோடு எங்களுக்கு இணங்கி செல்லக்கூடிய பல விடயங்கள் இருக்கின்றன. விசேஷமாக ஊழல் ஒழிப்பு, மக்கள் மத்தியிலே சம உரிமைகள் என்ற பல விடயங்கள், பொருளாதார சமத்துவம் போன்ற பல விடயங்களிலே அவர்களோடு எங்களுக்கு நேரடியாகவே இணங்கக்கூடியதாக இருக்கிறது. தமிழ் தேசிய பிரச்சனைக்கான தீர்வு என்ற விடயத்திலே பல ஏற்றத்தாழ்வுகள், பழைய சரித்திரங்கள் இருந்தாலும் கூட அவர் இன்றைக்கு உங்களுக்கு சொன்னதைப் போல இருக்கிற மாகாண சபை முறைமையை அப்படியே ஏற்றுக்கொள்கிறார்கள், அதனை நடைமுறைப்படுத்துவார்கள் என்று சொல்லியிருக்கிறார். மாகாண சபை தேர்தல் உடனடியாக நடத்தப்பட வேண்டும் என்றும் சொல்லியிருக்கிறார். ஆனால் இந்த மாகாண ச இப்போ இருக்கிற அந்த பதிமூன்றாவது திருத்த மாகாண சபை முறைமை தமிழ் தேசிய பிரச்சனைக்கான தீர்வு அல்ல என்பதையும் அவர்களும் ஏற்றுக்கொள்கிறார்கள். இதிலே இருந்து நாங்கள் முன்னோக்கி போவதற்கான வழிவகைகளை இருதரப்பாரும் இசைந்து சேர்ந்து பேசி முன்னால் செல்ல வேண்டும் என்பதை இரு தரப்பாரும் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். இதற்கு அப்பால் ஜனாதிபதி தேர்தல் சம்பந்தமாக அவர்கள் தங்களுடைய தேர்தல் அறிக்கையை வெளியிடுவார்கள். அதற்கு பிறகு அவர்களோடு நடத்தப்படுகிற பேச்சுவார்த்தையையும் அடிப்படையாக வைத்துத்தான் இலங்கை தமிழரசு கட்சி உரிய நேரத்திலே எங்களுடைய தீர்மானங்களை நாங்கள் எடுப்போம்.
tamil மக்களின் தேசிய இன பிரச்சினைக்கு தீர்வு காணும் வகையில் ஐக்கிய மக்கள் சக்தியினால் முன்வைக்கப்படவுள்ள அதிகார பகிர்வு தொடர்பான நிலைப்பாட்டை சிங்கள மக்களுக்கு தெளிவுபடுத்துமாறு இலங்கை தமிழரசு கட்சி வலியுறுத்தியுள்ளது. அதிகார பரவலாக்கம் தொடர்பான தேர்தல் வாக்குறுதிகளை அடிப்படையாக கொண்டே tamil மக்கள் தமது இறுதி தீர்மானங்களை மேற்கொள்வார்கள் என இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் சஜித் பிரேமதாசவுடனான சந்திப்பில் கூறியுள்ளார்.
ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சஜித் பிரேமதாசவுக்கும் இலங்கை தமிழ் அரசு கட்சியின் பிரதிநிதிகளுக்கும் இடையே விசேட சந்திப்பு நடைபெற்றுள்ளது. யாழ்ப்பாணம் மாட்டின் வீதியில் உள்ள இலங்கை தமிழரசு கட்சியின் தலைமை அலுவலகத்தில் குறித்த சந்திப்பு நேற்றிரவு நடைபெற்றது. குறித்த சந்திப்பில் இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பில் கட்சித் தலைவர் மாவை சேனாதிராஜா, நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன், கட்சியின் துணைச் செயலாளர் சி வி கே சிவஞானமும் ஐக்கிய மக்கள் சக்தியின் சார்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் எரான் விக்ரமரத்னவும் பங்கேற்றனர். இதன்போது இலங்கையின் தற்போதைய சமூக பொருளாதார அரசியல் நிலைமைகள் தொடர்பில் கருத்து பரிமாற்றம் இடம்பெற்றுள்ளதாக சுமந்திரன் தெரிவித்தார்.
அவர் விசேஷமாக சொன்ன ஒரு விடயம் நிதி பகிர்வு. அதிகார பகிர்வை கொடுத்துவிட்டு நிதி பகிர்வு செய்யாவிட்டால் அந்த அதிகார பகிர்விலே எந்த பிரயோஜனமும் இருக்காது. ஆகவே அது சம்பந்தமாக தாங்கள் விசேட கவனம் எடுப்பதாக சொன்னார். மக்கள் மத்தியிலே, நாட்டிலே வாழுகிற ஒவ்வொரு இனங்கள் மத்தியிலே இருக்கிற பரஸ்பர நம்பிக்கை இனம், அதை நாங்கள் சிறிது சிறிதாக இல்லாதொழிக்க வேண்டும், சேர்ந்து செயற்பட வேண்டும் என்கின்ற கருத்தையும் சொல்லியிருந்தார். நாங்கள் அவருக்கு சொல்லியிருக்கிற ஒரு விடயம், நாடு நோக்கி அவர் சொல்லுகிற இந்த கருத்தியல்கள் நல்லவை, அவற்றை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் நாங்கள் tamil மக்களுடைய அடையாளம் பேணப்பட வேண்டும். tamil மக்களுடைய தாயகத்திலே வடக்கு கிழக்கு இணைந்ததான ஒரு அழகிலே பூரண அதிகார பகிர்வு அர்த்தமுள்ளதாக இருக்க வேண்டும் என்பது எங்களுடைய மக்களுடைய எதிர்பார்ப்பு. அவர் சொல்லுகிற மற்ற விடயங்கள் எல்லாம் நல்லவை, வரவேற்கத்தக்கவை. ஆனால் சில வேளைகளிலே எங்களுடைய மக்கள் நோ ஒரு கூரிய நோக்கோடு எதிர்பார்க்கிற அதிகார பகிர்வு பற்றி பேசாமல், அதை குறித்து வாக்குறுதிகளை கொடுக்காமல் வேறு விடயங்களை சொல்லுவது அதிகார பகிர்வை பற்றி சொல்லுவதிலே இருந்து தப்பியோடுகிற விடயமாக எங்களுடைய மக்கள் கருதுவார்கள் என்பதை அவருக்கு தெளிவாக சொல்லியிருக்கிறோம். ஆகையினாலே மற்ற எல்லா நல்ல விடயங்களை பற்றி சொல்லுகிற போது அதிகார பகிர்வு சம்பந்தமான அவருடைய நிலைப்பாட்டை திட்ட தெளிவாக எங்களுடைய மக்களுக்கு மட்டுமல்ல சிங்கள மக்களுக்கும் விவரமாக எடுத்துச் சொல்ல வேண்டும் என்பதை சொல்லியிருக்கிறோம். அவர் தன்னுடைய தேர்தல் அறி தேர்தல் அறிக்கையிலே அவை அனைத்தும் விவரமாக வரும் என்றும் முன்கூட்டியே தன்னுடைய தேர்தல் அறிக்கையை தான் வெளியிட இருப்பதாகவும் சொல்லியிருக்கிறார். என்ற ஜனாதிபதி தேர்தலிலே அவர் தன்னுடைய தேர்தல் அறிக்கையிலே சொன்ன விடயங்களை வைத்துத்தான் அவருக்கு ஆதரவு அளிப்பதாக நாங்கள் தீர்மானங்களை எடுத்திருந்தோம். அதையும் அவருக்கு ஞாபகமூட்டினோம். நாங்கள் அப்படி தீர்மானம் எடுத்த பிறகு எங்களுடைய பிரதேசங்களிலே எங்களுடைய மக்கள் பெருவாரியாக இங்கே வாக்களித்திருந்திருக்கிறார்கள். ஆகையினாலே அவர் கொடுக்கிற வாக்குறுதி அதை எங்களுக்கு மட்டுமல்ல முழு நாட்டுக்கும் அவர் அதை சொல்ல வேண்டும். அதை வைத்துத்தான் நாங்கள் எங்களுடைய தீர்மானங்களை எடுப்போம் என்று அவருக்கு திடமாக சொல்லி அனுப்பியிருக்கிறோம்.
இலங்கையின் வடக்கு கிழக்கில் போர் நிறைவடைந்ததன் பின்னர் தொடரும் அடக்குமுறைகளுக்கு தீர்வு காணும் வகையில் வட்டமேசை கலந்துரையாடலை ஸ்ரீலங்கா அரசாங்கம் முன்னெடுக்க வேண்டும் என முன்னாள் சபாநாயகரும் சமூக நீதிக்கான தேசிய இயக்கத்தின் தலைவருமான கரு ஜெயசூரிய வலியுறுத்தியுள்ளார். tamil மக்கள் எதிர்நோக்கும் இன பிரச்சினைக்கு தீர்வாக பதிமூன்றாவது திருத்தத்தை நடைமுறைப்படுத்துவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கருத்து தெரிவித்த நிலையில் கரு ஜெயசூரிய இதனை தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் உள்ள tamil மக்கள் எதிர்நோக்கும் இன பிரச்சினைக்கு தீர்வாக பதிமூன்றாவது திருத்தத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்துவதாக வடமாகாணத்திற்கான பயணத்தின் போது எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச உறுதியளித்துள்ளார். இந்த நிலையில் சஜித் பிரேமதாசவின் வாக்குறுதியை tamil அரசியல் கட்சிகளும் அரசாங்கமும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என முன்னாள் சபாநாயகரும் சமூக நீதிக்கான தேசிய இயக்கத்தின் தலைவருமான கரு ஜெயசூரிய தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்காவின் முன்னாள் ஜனாதிபதிகளான சந்திரிகா பண்டாரநாயக்க மற்றும் மஹிந்த ராஜபக்ச ஆகியோரும் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் பதிமூன்றாவது திருத்தத்தை நடைமுறைப்படுத்துவதாக உறுதி அளித்திருந்ததாக அவர் நினைவூட்டியுள்ளார். இந்த பின்னணியில் பதிமூன்றாவது திருத்தத்தை நடைமுறைப்படுத்துவது தொடர்பான எதிர்க்கட்சித் தலைவரின் கருத்தை நடைமுறைப்படுத்த ரணில் விக்ரமசிங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். இந்த சந்தர்ப்பத்தை தவறவிடும் பட்சத்தில் பாரிய விளைவுகளை எதிர்நோக்க வேண்டிய நிலை ஏற்படும் எனவும் கரு ஜெயசூரிய எச்சரித்துள்ளார்.
வடமாகாணத்திற்கான பயணத்தினை மேற்கொண்டுள்ள எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இன்று செவ்வாய்க்கிழமை நயினாதீவு நாகபூசணி அம்மன் கோவிலுக்கு சென்று விசேட வழிபாடுகளில் ஈடுபட்டுள்ளார். எதிர்க்கட்சித் தலைவருடன் கட்சியின் பிரதி செயலாளர் உமாச்சந்திர பிரகாஷ், ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் அங்கஜன் ராமநாதன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். tamilar தாயக பகுதிகளில் ஸ்ரீலங்கா வனவள திணைக்களத்தினர் மேற்கொள்ளும் காணி அபகரிப்பு நடவடிக்கைகளுக்கு மக்கள் கடும் எதிர்ப்பை வெளியிட்டு வருகின்றனர். இவ்வாறான நிலையில் வவுனியா கதிர்வேலர் பூவரசங்குளத்தில் காணி அளவீட்டு பணிக்காக சென்ற வனவள திணைக்களத்தினர் மக்கள் எதிர்ப்பை அடுத்து திரும்பிச் சென்றுள்ளனர்.
வவுனியா கதிர்வேலர் பூவரசங்குளத்திலிருந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஏழாம் ஆண்டு யுத்தம் காரணமாக இடம்பெயர்ந்த மக்கள் மீண்டும் இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு குறித்த பகுதியில் மீள்குடியேறியுள்ளனர். பொதுமக்கள் வசித்த பிரதேசம் அனைத்தும் பற்றை காடுகள் நிறைந்ததாக காணப்பட்ட நிலையில் குறித்த பகுதியை துப்புரவு செய்து விவசாய நடவடிக்கைகளிலும் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் குறித்த பகுதியில் வனவளத்திற்குரிய காணிகள் இருப்பதாக தெரிவித்து வனவள திணைக்களத்தினர் அளவீட்டு பணிகளை மேற்கொள்ள சென்றுள்ளனர். இதன்போது தமது பணியை செய்வதற்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு கோரியதுடன் பொதுமக்களுடைய விவசாய நிலங்களையும் வனவளத்திற்கு உரியதாக அடையாளப்படுத்தி இருந்தமையினால் அங்கு கூடிய பொதுமக்கள் அதிகாரிகளுடன் முரண்பட்டிருந்தனர். இவ்வாறான நிலையில் அதிகாரிகள் வெளியேறியதுடன் ஸ்ரீலங்கா ஜனாதிபதியின் காணி விடுவிப்பு உறுதிமொழி பொய்யானதா எனவும் பொதுமக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர்.
பெரு பெரிய விவசாய நிலங்களை கொண்ட நிலப்பரப்பை சூழ்ந்த கிராமம்தான் எங்களுடைய கிராமம். இந்த எங்களுடைய கிராமம் கடந்த கால யுத்தத்தில் மிக சூனிய பிரதேசமாக இருபது வருடங்களாக மக்களின்றி இருந்ததால் தற்பொழுது எங்களுடைய விவசாய நிலங்கள் குறுகிய அளவே எங்களால் துப்புரவு செய்து விவசாயம் செய்யக்கூடியதாக இருக்கின்றது. ஏனைய நிலங்கள் சிறிய பச்சை காடுகளாக இருக்கின்றது. அதுகளை கடந்த ஏழாம் திகதி வவுனியா வனவள பகுதியினர் வந்து அளவிட்டார்கள். அளவிடும் போது நாங்கள் கிராம சேவரோடாக நாங்களும் சென்று அதனை மறைத்தோம். எங்களுடைய வயல் வரம்புகளை அளக்க வேண்டாம். அவர்கள் நாங்கள் எவ்வளவு எடுத்து கூறியும் அவர்கள் அந்த வெட்டைக்காணியை விட்டு காட்டுப்பகுதிக்குள் போறார்கள் இல்லை, என்னென்று எங்களுக்கு விளங்கவில்லை. ஆனால் எங்களுக்கு மிகவும் மனவர் வேதனையை தருகின்றது. கௌரவ ஜனாதிபதி அவர்கள் கூறியிருக்கின்றார், எண்பத்தைந்தாம் ஆண்டிற்கு பிற்பாடு செய்யப்பட்ட நிலங்களை விடுவித்து தருவதாக. அப்போது அவர் சொன்னது பொய்யா, இவர்கள் செயல்படுவது பொய்யா என எங்களுக்கு தெரியாமல் இருக்கின்றது. மிகவும் மனவருத்தமாக இருக்கின்றது. ஜனாதிபதியின் கூற்று கூட இங்கு நிறைவேற்றப்படாமல் இருப்பது மனவருத்தத்தை தருகின்றது. நாங்கள் தாழ்மையாக கேட்டுக்கொள்வது வனவள பகுதியினரையும் ஏனைய அதிகாரிகளையும் எங்களுடைய விளை நிலங்களை விட்டு ஏனைய காட்டு பகுதிகளை நீங்கள் எல்லைப்படுத்தினா படுத்தி உங்களை உங்கள் வசப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
தமிழ் தேசிய கூட்டமைப்பின் வன்னி மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவமோகன் பயணித்த வாகனம் விபத்துக்குள்ளாகியுள்ளது. இதனையடுத்து முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவமோகன் மட்டக்களப்பில் உள்ள தனியார் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
அம்பாறை உகந்தை முருகன் கோயிலுக்கு சென்றுவிட்டு மீண்டும் முல்லைத்தீவு திரும்பிய போதே தமிழ் தேசிய கூட்டமைப்பின் வன்னி மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவமோகன் பயணித்த வாகனம் விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்து இன்று அதிகாலை இரண்டு முப்பது அளவில் மட்டக்களப்பு காத்தான்குடி பிரதான வீதியின் தாளங்குடா பகுதியில் இடம்பெற்றதாக காத்தான்குடி காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சிவமோகன் பயணித்த வாகனம் வீதியை விட்டு விலகி மின்கம்பத்தில் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்து இடம்பெற்ற போது வாகனத்தில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவமோகன் உள்ளிட்ட மூவர் பயணித்துள்ளதாக காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். இதன்போது எவருக்கும் பாரிய காயங்கள் ஏற்படாத நிலையில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவமோகன் மட்டக்களப்பில் உள்ள தனியார் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார். இந்த விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை காத்தான்குடி காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
ரஷ்யா மற்றும் இலங்கைக்கு இடையிலான சுற்றுலா, உயர்கல்வி மற்றும் பொருளாதார ஒத்துழைப்பு உள்ளிட்ட துறைகளில் இருதரப்பு உறவுகளை மேலும் மேம்படுத்துவது தொடர்பான பேச்சுக்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. ஸ்ரீலங்கா வெளிவிவகார அமைச்சர் அலி ஷப்ரி மற்றும் ரஷ்ய வெளிவிவகார அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவ் ஆகியோருக்கு இடையில் நேற்றைய தினம் இடம்பெற்ற சந்திப்பின் போது இந்த பேச்சுக்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா வெளிவிவகார அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
பிரிக்ஸ் மாநாட்டின் அமைச்சர்கள் மட்ட அமர்வில் பங்கேற்பதற்காக ரஷ்யாவுக்கு உத்தியோகபூர்வ பயணத்தை மேற்கொண்டுள்ள ஸ்ரீலங்கா வெளி விவகார அமைச்சர் அலி சப்ரி அந்த நாட்டு வெளிவிவகார அமைச்சர் செர்ஜி லவ்ரோவை சந்தித்து முக்கிய பேச்சுக்களை முன்னெடுத்துள்ளார். இதன்போது ரஷ்ய ராணுவத்தில் இணைந்துள்ள இலங்கை பிரஜைகளின் பிரச்சினை தொடர்பில் அலி சப்ரி எடுத்துரைத்ததுடன் இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண அந்த நாட்டு அதிகாரிகளிடம் உதவி கோரியுள்ளார். இதையடுத்து அலி சப்ரியின் வேண்டுகோளுக்கிணங்க எதிர்காலத்தில் இலங்கை பிரஜைகள் ரஷ்ய ராணுவத்தில் இணைத்துக் கொள்ளப்பட மாட்டார்கள் என ரஷ்ய அதிகாரிகள் உறுதியளித்துள்ளனர். அத்துடன் ஸ்ரீலங்கா வெளி விவகார ராஜாங்க அமைச்சர் தாரக பாலசூரிய தலைமையிலான உயர்மட்ட குழுவிற்கும் ரஷ்ய கூட்டமைப்பின் பாதுகாப்பு பிரதி அமைச்சருக்கும் இடையில் எதிர்வரும் இருபத்தி ஆறாம் மற்றும் இருபத்தி ஏழாம் திகதிகளில் நடைபெறவிருக்கும் சந்திப்பில் இந்த விடயம் தொடர்பில் மீளாய்வு செய்யவும் நேற்று இடம்பெற்ற சந்திப்பின் போது இணக்கம் காணப்பட்டுள்ளது.
இதேவேளை ரஷ்யாவின் நிஸ்னி நோவ்கோரோட் எனும் நகரில் இன்று ஆரம்பமாக உள்ள பிரிக்ஸ் மாநாட்டின் அமைச்சர்கள் மட்ட அமர்வில் ஸ்ரீலங்கா வெளி விவகார அமைச்சர் பங்கேற்க உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஸ்ரீலங்காவின் விவசாயத்துறையை மேம்படுத்தும் வகையில் இலங்கை மற்றும் ஓமானுக்கிடையில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்று கைச்சாத்திடப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா விவசாய அமைச்சர் மஹிந்த அமரவீர மற்றும் ஓமான் தூதுவருக்கிடையில் நேற்றைய தினம் இந்த உடன்படிக்கை கைச்சாத்திடப்பட்டுள்ளது. இந்த உடன்படிக்கை இரண்டு நாடுகளுக்கும் இடையில் உத்தியோகபூர்வமாக பயணங்கள், ஆய்வுகள் மற்றும் விவசாய உற்பத்தி பொருட்களின் இறக்குமதி ஏற்றுமதிக்கு வலுச்சேர்க்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வவுனியாவில் மாவா எனப்படும் போதை பாக்கு விற்பனை அதிகரித்துள்ளதாக குற்றம் சுமத்தியுள்ள பொதுமக்கள் காவல்துறையினர் நடவடிக்கை எடுக்க தவறியுள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ளனர்.
வவுனியா பூந்தோட்டம் வீதியில் தென்னந்தோட்டத்தடி மற்றும் பூந்தோட்டம் சந்தி, கட்குழி, தேக்காவத்தை உட்பட வவுனியா நகரின் பல்வேறு பகுதிகளிலும் இவ்வாறான மாவா எனப்படும் போதைப்பொருள் கலந்த பாக்கு விற்பனை செய்யப்பட்டு வருவதாக பொதுமக்கள் குறிப்பிடுகின்றனர். குறித்த விடயம் தொடர்பில் காவல்துறையினருக்கு அறிவித்தல் வழங்கியிருந்த போதிலும் இதுவரை நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என குற்றம் சுமத்தியுள்ளனர். இதனால் குறித்த பகுதியில் இளைஞர்கள் குழுக்கள் அதிகளவில் கூடி நின்று குறித்த போதை பாக்கினை கொள்வனவு செய்து உண்பதை அவதானிக்க முடிவதாகவும் அவர்கள் குறிப்பிடுகின்றனர். போதை ஒழிப்பு தொடர்பான யுக்திய நடவடிக்கைக்கான தொலைபேசி இலக்கத்துக்கு அறிவித்த போதிலும் காவல்துறையினர் இவ்வாறான விடயங்களை கண்டும் காணாதும் இருப்பதாக பொதுமக்கள் குற்றம் சுமத்துகின்றனர்.
வரலாற்று சிறப்புமிக்க இணுவில் கந்தசுவாமி ஆலயத்தின் வருடாந்த மகோற்சவ திருவிழா இன்றைய தினம் கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகியுள்ளது. வருடாந்த மகோற்சவ திருவிழா தொடர்ச்சியாக இருபத்தைந்து தினங்கள் இடம்பெறும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
சஜித்தும் அனுரவும் தனித்தனியாக தமிழரசுக் கட்சியுடன் யாழில் சந்திப்பு. தேர்தலை இலக்காக கொண்டு கலந்துரையாடல். தமிழர் தாயகத்தில் தொடரும் காணி அபகரிப்பு. வவுனியாவில் வனவள திணைக்களத்தின் காணி அளவீட்டுக்கு மக்கள் எதிர்ப்பு. பதிமூன்றாம் திருத்தம் தொடர்பான சஜித்தின் கருத்துக்கு கரு ஜெயசூரிய ஆதரவு. தமிழ் மக்கள் சரியாக பயன்படுத்த வேண்டும் எனவும் கோரிக்கை. இந்திய வரலாற்றில் முதல் முறையாக இஸ்லாமியர்களற்ற மத்திய அமைச்சரவை. மத சிறுபான்மையினர் மீதான ஒடுக்குமுறை குற்றச்சாட்டுக்கு மத்தியில் புதிய நியமனங்கள். காசா மீதான போர் நிறுத்த முன்மொழிவுக்கு ஐநா பாதுகாப்பு பேரவை அங்கீகாரம். அர்த்தமற்ற பேச்சுகளுக்கு தயாரில்லை என்கிறது இஸ்ரேல்.
இத்துடன் ibc tamil தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.